Friends, இன்னைக்கு கல்யாண வீட்டு ரவா கேசரி எப்படி செய்யணும்னு பார்ப்போமா? இந்த ஸ்டவ் ஆன் பண்ணிக்குவோம். இந்த தேவையான பொருள்லாம் வச்சுருக்கேன். ரவா கேசரிக்கு எப்போதும் எவ்வளோ ஒரு இந்த ரவைக்கு எவ்வளோ எடுக்கிறீங்களோ ரவை, அதே அளவு ஆயில் பாதி நெய் பாதி ஊற்றணும். ஒரு கப்பு ரவைனா ஒரு கப்பு பாதி ஆயில் பாதி நெய் அப்படி ஊற்றினாதான் நல்லா டேஸ்ட்டாக வரும். சும்மா வாசனை இல்லை, நெய் பாதி பாதி ஊற்றணும். இதையும் சேர்த்து போட்டுருவோம். இதில் எடுத்து வச்சுக்கிடுவோம். கேஷ்யூவும் கிஸ்மிஸும். இப்போ ரவையை போட்டு வறுத்துருவோம். கருகாமல் கொஞ்சம் பார்த்து வருங்க. இது ஒரு கப்பு ரவைக்கு 4 கப்பு தண்ணி ஊற்றணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இது நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம சூடான தண்ணி இங்கே வச்சுருக்கோம், ஊற்றிக்கிடலாம். ஒரு கப்புக்கு 4 கப்பு தண்ணி. இந்த டயத்தில் ஒரு லவங்கமும் ஒரு கிராம்பு லவங்கம் ஒரு பிஞ்சு சால்ட்டும் ஆட் பண்ணிடுங்க. ரவை நல்லா வெந்துருச்சு. இந்த டயத்தில் நம்ம ஜீனி ஆட் பண்ணிடலாம். ஜீனி ஆட் ஒரு கப்புக்கு ஒரு கப்பு ரவைக்கு 2 கப்பு ஜீனி. அப்புறம் இந்த இது கேசரி கலரும் சேர்த்துக்கலாம். நல்லா ரெடி ஆயிருச்சு. இப்போ ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிக்கிடுவோம். ஏலக்காய் பொடி, இந்த கிஸ்மிஸ் முந்திரி இது ஆட் பண்ணிடுவோம். இந்த டயத்தில் ஒரு ஸ்பூனு மில்க் மெய்டு ஆட் பண்ணிடலாம். இன்னும் ரொம்ப நல்லா ரிச்சாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ டூட்டி ஃப்ரூட்டி செரி பழமும் ஆட் பண்ணிடுவோம். சூப்பரான கல்யாண வீட்டு கேசரி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.